பாடி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறோம் நாங்கள். என் பேர் செல்வி. நிறைய பேர் ட்ரெயின் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்தாண்ட சரவணா ஸ்டோர் வந்துச்சு, இந்தாண்ட போட்டிஸ் வந்துது, இந்தாண்ட டிவிஎஸ் கம்பெனி இருக்குது. அதனால் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ட்ரெயின் விட்டா சௌகரியமாக இருக்கும், மக்களுக்கு நல்ல நன்மை செஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி ட்ரெயினை விட்டிங்கன்னா மக்களுக்கு போகிறதுக்கு, இங்கேருந்து பாரிஸ் போகிறதுக்கு 1 ஹவர் 2 ஹவர் ஆகுது. ட்ரெயினுன்னா ஒரு அரை ஹவரில் போயிடுவாங்க. இது ரொம்ப நன்மையாக இருக்கும். நானும் முன்ன ஏற்கனவே ஒரு வாட்டி பேட்டி கொடுத்துருக்குறேன், இப்பவும் கொடுக்குறேன். நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ட்ரெயின் இல்லாமல். கொஞ்சம் ட்ரெயின் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கும் லூகாஸ் மேம்பாலத்துக்கு கீழே தான் நண்பர்களே நம்ம இருக்கோம். இந்த லூகாஸ் மேம்பாலம் சென்னையில் பாடி என்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த மேம்பாலத்துக்கு ஆப்போசிட்ல தான் பாடி ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அண்ணா நகர் ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. இந்த இரண்டு ரயில் நிலையங்களுமே 2003 தொடங்கி 2007 வந்து தெற்கு ரயில்வே வந்து இந்த வழித்தடத்தில் ஓடக்கூடிய இஎம்யூ ட்ரெயினை வந்து டோட்டலாக கேன்சல் பண்ணிட்டாங்க. என்ன காரணத்துக்காக கேன்சல் பண்ணாங்க, மீண்டும் இந்த பகுதியில் ரயில் சேவை வராதா என்ற ஒரு விரிவான வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்கறது தான் பாடி ரயில் நிலையம். இந்த பாடி ரயில் நிலையம் அமைஞ்சுள்ள இடம் பார்த்தீங்கன்னா லூகாஸ் மேம்பாலம் கீழே தான் இந்த ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. நண்பர்களே, நம்ம சென்னை புறநகர் ரயில்வே நெட்வொர்க் கீழே சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் பிரிவுக்கு தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா இரண்டு ரயில் நிலையங்கள் வந்து நீடிக்கப்பட்டது. ஒன்று வந்து இந்த லூகாஸ் மேம்பாலத்துக்கு கீழே இருக்கும் பாடி ரயில் நிலையம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணா நகர் மேற்கு கிட்ட இருக்க அண்ணா நகர் ரயில் நிலையமும். ஃபர்ஸ்ட் நம்ம பாடி ரயில் நிலையத்தை பற்றி ஒரு வீடியோ பதிவு நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த ரைட் சைடில் ட்ராக் காட்டுறோம் பார்த்தீங்களா, இதுதான் அண்ணா நகர் போகக்கூடிய ஒரு லைன் பகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா பாடி ரயில் நிலையத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பாடி ரயில் நிலையத்துடைய புக்கிங் ஆஃபீஸ், பயணச்சீட்டு அலுவலகம். இந்த பாடி ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா 5 மாதத்தில் கட்டப்பட்ட ஒரு ரயில் நிலையம். 5 மாதத்தில் கட்டி இந்த பக்கம் ட்ரெயின் போக்குவரத்து 4 வருஷம் தான் ஓடி இருக்கு. 4 வருஷம் ஓடி கிட்டத்தட்ட 17 வருஷம் இந்த ரயில் நிலையம் மூடப்பட்டிருக்கு.
எப்படிப்பட்ட ஒரு அவல நிலை பாருங்க இந்த பாடி ரயில் நிலையத்துக்கு. நண்பர்களே, 2003வது ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாடியிலையும் அதே போல் பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் வசிக்கும் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா டோட்டலாக சேர்ந்து ஒரு மனுவை ரெடி பண்ணி அன்னைக்கு ரயில்வே துறை இணையமைச்சராக இருந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய AK மூர்த்தி அவர்களாண்ட போயிட்டு ஒரு மனுவை கொடுக்குறாங்க. இது போல் எங்களுக்கு வில்லிவாக்கத்திலிருந்து தொடர்ந்து பாடி ரயில் நிலையமும் அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்து அண்ணா நகர் ரயில் நிலையமும் இரண்டு ரயில் நிலையம் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு அங்கே பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு மனு கொடுக்குறாங்க. நண்பர்களே, அந்த மனுவை அன்னைக்கு இணையமைச்சராக ரயில்வே இணையமைச்சராக இருந்தவர் தான் AK மூர்த்தி அவர்கள். அவர்களும் அந்த மனுவை வாங்கிட்டு கண்டிப்பாக இந்த இடத்துல ரயில் நிலையம் வந்து சீக்கிரமாக அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு. அவருடைய முயற்சியில தான் இந்த பாடி ரயில் நிலையமும் பாடி ரயில் நிலையத்துக்கு அப்புறம் இருக்கிற அண்ணா நகர் ரயில் நிலையமும் AK மூர்த்தி ஐயா அவர்கள் தான் கொண்டு வந்தார். இந்த ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா 5 மாதத்தில் கட்டப்பட்ட ஒரு ரயில் நிலையம். அதே போல 4 ஆண்டு தான் இந்த பக்கத்தில் ரயில் போக்குவரத்து வந்து இயங்கி இருக்கு. இந்த ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐசிஎஃப்க்கு உட்பட்ட ஒரு நிலப்பகுதி தான் இந்த ரயில் நிலையம். நண்பர்களே, 2003க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வழித்தடத்தில் 3.09 கிலோமீட்டர் தூரத்தில் ரயில் பாதை, ஒரு சிங்கிள் ரயில் பாதை இருக்கு. இந்த சிங்கிள் ரயில் பாதை வந்து எதுக்காக பயன்படுத்தினாங்கன்னா நம்ம ஐசிஎஃப் தொழிற்சாலையிலிருந்து புது ரயில் பெட்டிகள் கொண்டு வரத்துக்கு இந்த வந்து பாதையை வந்து ரயில்வே வந்து யூஸ் பண்ணாங்க. நண்பர்களே, 2003 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐசிஎஃப் இருந்து ரயில்வே வந்து தெற்கு ரயில்வே வந்து இந்த லேண்டை வந்து வாங்குறாங்க. அப்படி வாங்கிட்டு இந்த பகுதியில் 2 ரயில் நிலையங்களை கொண்டு வர முற்பண்றாங்க தெற்கு ரயில்வே. ஒன்று பாடி ரயில் நிலையம், நீங்கள் பார்க்குற பாடி ரயில் நிலையம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் ரயில் நிலையம். இந்த 2 ரயில் நிலையத்தை சுமார் 72.9 மில்லியன் செலவில் வந்து நம்ம பயணிகள் வந்து பயன்பாட்டுக்காக மின்சார ரயிலை வந்து இயக்குவதற்கு 2 ரயில் நிலையம் கொண்டு வராங்க. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா 2003 முதல் மின்சார ரயில் வந்து இயக்கப்பட்டது. நண்பர்களே, இந்த வழித்தடத்தில் முதல் மின்சார ரயிலை தொடங்கி வச்சவர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டேட்டில் ரயில்வே துறையில் இணையமைச்சராக இருந்தவர் தான் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய AK மூர்த்தி அவர்கள். அவருடைய பெரிய முயற்சியில் இந்த பாடி ரயில் நிலையமும் அண்ணா நகர் ரயில் நிலையமும் அமைஞ்சது. அப்படி பாடியும் அண்ணா நகர் ரயில் நிலையத்தையும் இணைக்கிற திட்டத்தை AK மூர்த்தி அவர்கள் வந்து கொண்டு வந்தார். நண்பர்களே, இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை கடற்கரையிலிருந்து வில்லிவாக்கம் வழியாக பாடி அண்ணா நகருக்கு தினந்தோறும் 5 மின்சார ரயில்கள் வந்து இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டது. நண்பர்களே, 2003 இந்த பகுதியில் வந்து ரயில் சேவை வந்து தொடங்கப்பட்டது. அப்படி ரயில் சேவை தொடங்கப்பட்ட பிறகு இந்த பாடி பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவிஎஸ் கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு 4 கம்பெனி இருக்கு. Wheels India, Brakes India, Sundara Clayton, Sundara Fasteners என்று 4 கம்பெனி இருக்கு. இந்த 4 கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இருந்தாங்க நண்பர்களே. அவங்க எல்லாமே வில்லிவாக்கத்திலிருந்து நேரடியாக பாடிக்கு இந்த ரயில் நிலையத்துக்கு வந்து தொழிற்சாலைக்கு போவாங்க. ரொம்ப பயனுள்ளதாக 2003லேருந்து 2007 வரையும் இந்த பாடி நிலையம் இயங்குச்சு. இப்போ நம்ம இந்த மேம்பாலத்துக்குள்ள மேலே ஏற போகிறோம். ஏன் இந்த பாடி ரயில் நிலையம் வந்து க்ளோஸ் பண்ணாங்க என்ற காரணத்தை இப்போதான் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாடி ரயில் நிலையத்துக்கு மேம்பாலத்துக்கு மேலே நிற்கிறோம். அதாவது லூகாஸ் பிரிட்ஜு.
நண்பர்களே, 2007ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த லூகாஸ் கிட்ட மேம்பாலம் கட்டுமான பணி வந்து தொடங்கப்படுது. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லிவாக்கம் வழியாக பாடி அண்ணாநகர் போகக்கூடிய இந்த புறநகர் ரயில் சேவையை வந்து தெற்கு ரயில்வே வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2009ல் இந்த மேம்பாலம் வந்து லூகாஸ் மேம்பாலம் வந்து பூர்த்தி ஆகுது. அதுக்கப்புறமா ரயில்வே வந்து ட்ரெயினை இயக்கலை. 2011ல் இயக்கலாம்னு சொல்லிட்டு முடிவுக்கு வராங்க. அதுக்கப்புறமா ரயில்வே துறை வந்து இந்த பாடி ரயில் நிலையத்தை ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மீண்டும் ரயில்வே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வாங்கின இந்த நிலத்தை வந்து ஐசிஎஃப்களை ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. இந்த வழித்தடத்தில் ரயில் நிலையம் மூடப்பட்டுடுச்சு நண்பர்களே. இந்த வழித்தடத்தில் மீண்டும் ரயிலை இயக்குனாங்கன்னா இங்கே 5க்கு மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்குது. அதில் 10,000க்கு மேற்பட்ட பணியாளர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லாமே பயனடைவாங்க. இங்கிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை சென்ட்ரலுக்கு பஸ் போக்குவரத்தில் போனீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே பிடிக்கும். ஆனால் ட்ரெயினில் போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நீங்கள் போய் சென்னை சென்ட்ரலில் சேரலாம். ஆனால் தெற்கு ரயில்வே இதுக்கு ஒரு பெரிய முயற்சி எடுத்து மீண்டும் இந்த ரயில் பாதையை வந்து திறக்கணும். இப்போ இந்த லூகாஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சரவணா ஸ்டோர் ஷாப்பிங் மால் இருக்குது. இந்த ஷாப்பிங் மாலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா போத்தீஸ் ஜவுளி கடை சீக்கிரம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. 2003லேருந்து 2007 வரையும் இந்த பகுதி வந்து ரொம்ப டெவலப்பே இல்லை. அப்போவுமே ரயில் நிலையம் பாடி ரயில் நிலையம் தொடங்கப்பட்டது. இப்போ இந்த பகுதி வந்து தொழில் முன்னேற்றம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ரயில் நிலையத்தை ஓப்பன் பண்ணாங்களா உங்களுக்கு வில்லிவாக்கம் பெரம்பூர்லேருந்து வர பயணிகள் வந்து இந்த வழித்தடத்தில் பயனடைவாங்க. ரயில்வே துறை வந்து சீக்கிரமாக இந்த வழித்தடத்தில் மீண்டும் பழைய லோக்கல் இஎம்ஐ ட்ரெயினை வந்து இயக்கணும் என்பது இந்த பகுதி வாழும் மக்களுடைய வேண்டுகோள் நண்பர்களே. நண்பர்களே, பாடி ரயில் நிலையத்துக்கு அப்புறம் இருக்கிற ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா நகர் மேற்கு ரயில் நிலையம். இந்த அண்ணா நகர் மேற்கு ரயில் நிலையமும் மூடப்பட்டு இருக்கு நண்பர்களே. ஏன்னா பாடி பிரிட்ஜ் உங்களுக்கு 2007ல் கட்டினாங்க. 2007ல் தொடங்கி 2009ல் முடிச்சாங்க. ரயில்வே வந்து டோட்டலாக 2007க்கு அப்புறமா இந்த வழித்தடத்தில், அதாவது உங்களுக்கு கடற்கரையிலிருந்து வில்லிவாக்கம், பாடி, அண்ணாநகர் வழியாக எந்தவித ரயில் போக்குவரத்தும் தெற்கு ரயில்வே வந்து இயக்கலை. இப்போ இந்த இடத்துல ஒரு யார்டு போல வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணா நகரில் பிளாட்ஃபார்மே கிடையாது. பாடியெல்லாம் பிளாட்ஃபார்ம் இருக்குது. அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கு நண்பர்களே. நம்ம ஆப்போசிட்டில் போக முடியல, ஏன்னா அங்கே எல்லாமே ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தூரமாக இருந்து தான் இந்த வீடியோவை எடுக்கிறோம் நண்பர்களே. இந்த அண்ணா நகர் ரயில் நிலையத்தை வந்து நம்ம ஐசிஎஃப் தொழிற்சாலையிலிருந்து ரயில் பெட்டிகள், புது பெட்டிகள் கொண்டு வரத்துக்கும் அதே போல் யார்டுக்கு கொண்டு போகிறதுக்கும் இந்த பகுதியை வந்து இப்போ ரயில்வே துறை பயன்படுத்துகிறாங்க. சீக்கிரமாக இந்த பகுதியில் ட்ரெயின் சர்வீஸ் மீண்டும் மக்களுக்கு கிடைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பர்களே.